ஹலோ ஹலோ, என்னம்மா செஞ்சிட்டு இருக்கிய? இன்னுமா அந்த எலும்பு கூடு அரசனோட எலும்பு கூடு கிடைக்கல. சீக்கிரம் வேகமா தேடுங்க. அச்சச்சோ, மழை பெய்ய போகுதாட்டிக்க. வானத்துல இருக்கிற நிலாவும் மறைஞ்சிட்டு. அப்படின்னா அந்த எலும்பு கூடு அரசன் வரப்போறான். ஹலோ ஹலோ ஹலோ, எல்லாரும் ஜாக்கிரதையா இருங்க. அந்த எலும்பு கூடு அரசன் வரப்போறான்.
எல்லாரும் ஜாக்கிரதையா இருங்க, எலும்பு கூடு அரச வர போறா.
ஹலோ, யாரு பேசுறது? யாரு பேசுறது? எம்மாடி, மழை பெய்யுதாட்டிக்க. எம்மா, என்னம்மா பறக்கிறோம்? எம்மாடி.
என்ன சத்தம்?
யாய், நாம எப்படி இங்க வந்தோம்? எம்மா, எம்மா, அங்க பாருங்கம்மா.
ஏ ஆத்தே, என்னது இது?
1 2 3 4 5. இன்னும் ஒண்ணு மிஸ் ஆகுது. எல்லாரும் வந்துட்டியலா? எல்லாரும் கடைசியா கூட இருக்கிறவியல பாத்துக்கங்க. ஏன்னா இதுக்கப்புறம் நீங்க எல்லாரும் அழிய போறீங்க.
பாஸ், என்ன பாஸ் அதுக்குள்ள வெடிச்சிட்டு?
அதானே, இங்க என்ன நடக்குது?
எம்மாடி, ராத்திரியா தானே இருந்துச்சு, அதுக்குள்ள என்னடி விடிச்சது?
ஏமா, அந்த எலும்பு கூட அரச தன்னோட முழு சக்தியை பயன்படுத்திட்டான். இனிமே நம்ம யாராலையும் இங்க இருந்து தப்பிக்க முடியாது. நாம பெரிய தப்பு பண்ணிட்டோம். நம்ம எல்லாரும் இங்கேயே அழிய போறோம்.
வேணாம், வேணாம்.
8 10.
என்னாச்சு என்னாச்சு? ஏன் எல்லாரும் மயக்கம் போட்டுட்டீங்க?
அச்சச்சோ, நீ மட்டும்தான் இருக்கியா?
வேண்டாம் வேண்டாம், என்ன விட்டுரு, என்ன விட்டுரு.
அச்சச்சோ, பாவமா இருக்கே. சரி, பொழைச்சு போ.
Thanks.
என்ன அழிக்க நினைச்ச உங்கள ஒருத்தரை கூட நான் விட்டு வைக்க மாட்டேன். உங்க எல்லாரையும் ஒட்டுக்கா அழிச்சு அந்த ரோபோ போன இடத்துக்கே அனுப்புறேன். ஏய்
வள்ளி, என்ன பிடிச்சுக்கோ. வள்ளி, நீ போய் ஒளிஞ்சுக்க, நான் இவனை பாத்துக்கிறேன்.
ரொம்ப நன்றி. நீங்க செஞ்ச இந்த உதவியை நான் மறக்க மாட்டேன்.
சரி, சீக்கிரம் போ.
ஏய் பலூனு, ஒரு ஹீரோ மாதிரி மியூசிக் போட்டுட்டு காப்பாத்த வரியா?
இங்க பாரு எலும்பு கூட அரசா, நான் ஒரு நல்ல ஆத்மா, உன்னால என்ன அழிக்க முடியாது.
அதுவும் சரிதான், என்னால உன்னை அழிக்க முடியாது. ஆனா என்னோட கிரகத்துக்கு கூட்டு போய் உன்னை சிறப்பிடிச்சு வைக்க முடியும்ல? என்ன வீட்டுக்குள்ள தானே ஒளிஞ்சிருக்க, இதோ வர்றேன்.
அந்த எலும்பு கூட அரசு இங்க ஒளிச்சிருக்கன்னு எப்படி கண்டுபிடிச்சா?
ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
ஓடு, வேகமா ஓடு. பரவாயில்ல, இந்த கண்ணாமூச்சி விளையாட்டும் சூப்பரா தான் இருக்கு. I found you.
வேண்டாம் வேண்டாம், என்ன விட்டுரு, என்ன விட்டுரு.
நான் தான் சொன்னேன்ல, உன்னால என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. கவலைப்படாத, உன்னை காப்பாத்த யாருமே வர மாட்டாங்க.
வள்ளி, நீ போயிருமா, நான் பாத்துக்கிறேன்.
நான் மட்டும்தான் இருக்கேன், எப்படியாச்சும் எல்லாத்தையும் காப்பாத்தணும்.
பரவாயில்லையே, தைரியசாலியா நீ. ஏய், ஓடாத.
அட கடவுளே, இப்படி ஒரு ஆபத்துல மாட்டிக்கிட்டோமே. கண்டிப்பா அந்த எலும்பு கூட அரசு என்னை தேடி வந்துருவா. குளிருதே குளிருதே. என்ன எலும்பு கூட அரச இம்புட்டு நேரமாச்சு, இன்னும் என்னை தேடி வராம இருக்கா? ஒரு நிமிஷம். இந்த என்ன இது, முழு தென்னந்தோட்டமுமே பகல்ல இருக்குது. வீடு தோட்டம்னு எல்லாமே பகல்ல இருக்குது. எல்லா இடமும் பகல்ல இருக்குது. ஆனா கிச்சன் மட்டும் ராத்திரியா இருக்குது. அப்படின்னா அந்த எலும்பு கூட அரசனோட சக்தி இந்த கிச்சன்ல வேலை செய்யாதுன்னு அர்த்தம்.
அட என்னம்மா வீடு இது? பாருங்க, கிச்சன்ல காய்க்கிற பால் ஹாலுக்குள்ள கொண்டு வந்ததும் ப்ளூ கலர்ல மாறிடுது. அடியே பூமாரி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எங்க வீட்டு கிச்சன்ல வைக்கிற பால் ஹாலுக்கு கொண்டு வந்ததும் ப்ளூ கலர்ல மாறிடும். யா சுக்கி, நெசமாவாப்பா? எப்படிப்பா? என்னங்க, என்ன ஊட்டங்க வாங்குனிய? கிச்சன்ல வைக்கிற பால் பாருங்க, ஹாலுக்கு கொண்டு வந்ததும் ப்ளூ கலர்ல மாறிடுச்சு.
அப்படின்னா கிச்சன்ல அந்த எலும்பு கூட அரசனோட சக்தி வேலை செய்யாது. கிச்சனை தவிர எல்லா இடத்துலயும் அந்த எலும்பு கூட அரசனோட சக்தி வேலை செய்யுது. அதனாலதான் கிச்சன்ல காய்க்கிறப்போ வெள்ளையா இருக்கிற பால் ஹாலுக்கு கொண்டு போனதும் ப்ளூ கலர்ல மாறிடுது. அப்படின்னா கிச்சன்ல ஏதோ ஒரு சக்தி இருக்குது. அதனாலதான் அந்த எலும்பு கூட அரசனால உள்ள வர முடியல. என்னவா இருக்கும்? என்னவா இருக்கும்? எந்த பொருளை எலும்பு கூட அரசனை தடுக்குது? என்ன பொருளா இருக்கும்? என்ன பொருளா இருக்கும்? ஒருவேளை இந்த குக்கரா இருக்குமோ? குக்கரும் இல்ல. அப்போ கிச்சன்ல இருக்கிற வேற எந்த பொருளை எலும்பு கூட அரசனை தடுக்குது?
இது இல்ல, ஆஹா, இதுவும் இல்ல, இதுவும் இல்ல, இதுவுமே இல்ல.
என்ன பொருளா இருக்கும்? எந்த பொருளை வச்சு எலும்பு கூட அரசனை விரட்ட முடியும்னு கண்டுபிடிக்க முடியலையே.
இலை, பாடிய பார்த்து தூக்கிட்டு வாங்கடே.
அதுவும் இல்ல, வேற ஏதாவது இருக்கும்.
எஸ் பாஸ்.
எஸ் பாஸ்.
வாங்க வாங்க.
பாஸ், என்ன பாஸ் துண்டன் ஆண்டி குடும்பத்தோட உட்கார்ந்து மழையில நனைஞ்சு தூங்கிட்டு இருக்காவ?
தூங்கலடே, குடும்பத்தோட சேர்ந்து தூங்குற மாதிரி ஆக்டிங் பண்ணிட்டு இருக்காவ.
ஏய், நீங்களா? நீங்க இங்க என்னடா பண்றீங்க?
என்ன பண்றோமா? நீங்க கொடுத்த அந்த பையில இருக்கிற பணத்தை அந்த ரோபோ தூக்கி எங்கேயோ போட்டுருச்சு. அதைத்தான் உட்காந்து தேடிட்டு இருக்கோம்.
அடே, பணத்தை எடுக்கிறேன்னு ஏன்டா பணத்தை எடுத்திருக்கிய?
ஓஹோ, அப்ப இது உங்க பாடியா?
ஏய், ஒழுங்கா அந்த எலும்பு கூடுகளை பூமிக்குள்ள புதைச்சிருங்க.
எல டக்ளஸ் கிரைண்டரு பாத்திலாடே, எலும்பு கூட எலும்பு கூட புதைக்க சொல்லுது.
ஏய், நான் கோபமாறதுக்குள்ள ஒழுங்கா அந்த எலும்பு கூட பூமிக்குள்ள புதைச்சிருங்க.
பாஸ், இந்த எலும்பு கூட பார்த்தாலே ஒரே சிரிப்பு சிரிப்பா வருது பாஸ். ஆ, கிச்சு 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 கிச்சு.
இங்கே நிறுத்துடா, சிரிப்பு அடக்க முடியல.
பாஸ், பாத்தீங்களா பாஸ், எலும்பு கூட கிச்சு கிச்சு மூட்டுனா அவன் சிரிக்கான்.
ஓஹோ, அப்போ இங்கேயும் அங்கேயும் கனெக்ஷன் நடக்குதோ? இங்க பாரு எலும்பு கூட அரசா, ஒழுங்கா நாங்க சொல்றதை கேளு. இங்க பாரு, எங்களுக்கு வர வேண்டிய பணப்பைய ஒழுங்கா தேடி கண்டுபிடிச்சு எடுத்து கொடுத்துரு. இல்லைன்னு வச்சுக்க உன்னோட எலும்பு கூட அப்படியே பிளாட் பிளாட்டா கழட்டி தூக்கி போட்டுருவோம்.
வேண்டாம் வேண்டாம், அப்படி செஞ்சிடாதீங்க, அப்படி செஞ்சிடாதீங்க.
பயம் இருக்குல்ல, அப்ப சீக்கிரமா பணத்தை கொடு.
ஆ ஆமா ஆமா, எங்க பாசு சொன்ன மாதிரி ஒழுங்கா பணத்தை கொடுத்துரு. இல்லைன்னு வச்சுக்க ஓ எலும்பு கூட ஆட்டுக்கால் பாயாவா வச்சு நாய்க்கு கொடுத்துருவோம்.
ஓ, மண்ட உடக்கான்லாம் டைலாக் பேசுதே, பொறுமையா இருங்கடா தரேன்.
பாஸ், பணம் வந்துருச்சு பாஸ். வாங்க பாஸ், இப்ப எலும்பு கூட அவகிட்ட கொடுத்துட்டு பணத்தை தூக்கிட்டு ஓடிருவோம்.
எல டக்ளஸ், அமைதியா இருல. இப்பதான் கடத்தல் கட்டப்பாவோட டெக்னிக் பார்க்க போற டெக்னிக்கு.
ஏய், அதான் பணத்தை கொடுத்துட்டேன்ல, என்னோட எலும்பு கூட கொடுங்க.
ஆசை தோசை அப்பள வடை, எங்களுக்கு இந்த பணம்லாம் பத்தாது, இன்னும் நிறைய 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 பணம் வேணும்.
என்னது? சரி, பொறுமையா இருங்க, நிறைய தரேன்.
பாஸ், பணம் மழையே பெய்யுது பாஸ், பணம் மழையே பெய்யுது.
எலே எலே, சீக்கிரமா எல்லா படத்தையும் எடுக்கல. என்ன செயின் இது?